DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழ் பாலம் நிகழ்ச்சியிலே மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து வர அத்தனை பேருக்கும் தெரியும். இந்த நிகழ்ச்சி எதற்காகன்னா, உலகம் முழுவதும் பரவி இருக்கின்ற நம்முடைய தமிழ் சொந்தங்கள், தமிழ்நாட்டிலிருந்து அல்லது இந்தியாவிலிருந்து குடிபெயர்ந்து அங்கு சென்றவர்கள், அங்கு அவர்கள் நம் மொழியை, நம் கலாச்சாரத்தை, நம்முடைய பாரம்பரியத்தை இன்னும் எப்படி உயிர்ப்போடு வைத்திருக்கிறார்கள், இன்னும் மறக்காமல் அந்த ரூட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த வேரை மறக்காமல் இன்னும் எப்படி அவர்கள் பல விஷயங்களை நம் கலாச்சாரத்திற்காக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது போன்று பல விஷயங்கள் நாம் பேசிட்டு வரோம். அது மட்டுமல்ல, அங்கு சென்றவுடன் வெறும் கலாச்சாரத்தை மட்டும் அவர்கள் பின்பற்றுகிறார்கள் என்றால் இல்லை, இசையை அல்லது மொழி வார்ந்த சில புத்தகங்களை அல்லது இலக்கியங்களை அங்கு வளர்த்து வருகிறார்கள். அது மட்டுமல்ல, பல சாதனையாளர்களாக பல பெரிய பெரிய பதவிகளில் அங்கு இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அங்கே ஒரு குழுக்களாக சங்கங்களை அமைத்து நம்முடைய தமிழின் பெருமையை அடுத்த சந்ததிக்கு கொண்டு செல்வதோடு மட்டுமல்லாமல் அங்கிருக்கின்ற அந்த அந்நிய மண்ணிலே அங்கு வாழ்கின்ற மக்களுக்கும் கூட நம்முடைய மொழியின் பெருமையை, நம்முடைய இலக்கியத்தின் பெருமையை, இசையின் பெருமையை எடுத்து செல்லுகின்ற அந்த அற்புதமான பணியை செய்து வருகிறார்கள். அதற்கு அவர்களுக்கு நாம் ஒவ்வொரு வாரமும் நன்றி தெரிவித்தே ஆக வேண்டும். ஏன்னா நாம் கூட இங்கே பல விஷயங்களை மறந்துட்டோம். ஆனால் இன்னும் அவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து அங்கு இந்த கலையையும் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்காக அவரை நாம் பாராட்டி ஆக வேண்டும். அந்த வகையில் இந்த வாரம் நம்முடைய நிலையத்திற்கு அமெரிக்காவில் உள்ள minnesota, அங்கே இருக்கின்ற plymouth என்கின்ற இடத்துல, அதாவது பிளைமோத் நம்ம இங்கே சொல்லுவோம், plymouth என்ற ஒரு இடத்திலிருந்து இரண்டு பேர் தாயும் மகளும் இங்கே வந்திருக்காங்க. அவங்க வந்து ஒரு இசைத்துறையிலே பல சாதனைகளை அங்கே புரிந்து வராங்க அமெரிக்காவிலே. அது கனடாவுக்கு மிக அருகில் இருக்கின்ற ஒரு நாடு. plymouth என்று சொன்னால் ஒரு முக்கியமான இடம். அங்குதான் முதலிலே வெள்ளைக்காரர்கள், பிரிட்டிஷ்காரர்கள் குடிபெயர்ந்த இடம். இந்த minnesota என்று சொன்னால் கிளியர், கிறிஸ்டல் கிளியர் வாட்டர் என்ற அர்த்தம். அப்படி இந்த இரண்டு மிக தத்துவமான ஒரு இடத்திலிருந்து அந்த வசிக்கின்ற அந்த இரண்டு பேர் இங்கே வந்திருக்காங்க.
ஒரு சாதாரணமானவர்கள் இல்லை, இரண்டு பேருமே இசைத்துறையில் ஒரு மைல்கல்லை தொட்டவர்கள். அவர்களை தான் இன்றைக்கி சந்திக்க போகிறோம். அதில் ஒருவர் தாய் வீணை வித்வான் அவர்கள், ஒரு கம்போசர். அதோடு கூட அவர் மகள் வந்து ஒரு இந்திய இசையும் அல்லது மேற்கத்திய இசையும் கலந்து அங்கே ஒரு கம்போசர் என்று சொல்லக்கூடிய இசை எழுதக்கூடியவராக பல விஷயங்களை அங்கே சாதித்து கொண்டிருக்கின்றார். அது எனக்கு அவங்க சொன்னால் தான் அது புரியும், நான் சொல்கிறத விட. உங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்திருக்காங்க. உங்கள் சார்பாக அவர்கள் இருவரையும் நாம் வரவேற்போம். வணக்கம் மேடம். ரெண்டு பேரையும் ஒன்றா பார்க்கறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
நன்றி.
அதாவது பெரும்பாலும் வந்து இங்கேருந்து சென்ற நமக்கு அந்த கலாச்சாரமெல்லாம் இருக்கும், இசையை விட மாட்டோம். ஆனால் அங்கே பிறக்கிற அந்த குழந்தைகள் வந்து அந்த கலாச்சாரத்தோடும் அந்த ஒரு வாழ்வு சூழ்நிலையோடு போயிடுவாங்க. ஆனால் அங்கே போயும் கூட உங்கள் மகளை வந்து உங்களைப் போலவே அந்த இசைத்துறையில் வேறு ஒரு பரிணாமத்தோடு நீங்கள் வளர்த்துட்டு வரீங்க. அது ரொம்ப மகிழ்ச்சி தான். முதல்ல நன்றி வந்து அவங்களுக்கு சொல்லணும். ஏன்னா அதை வந்து அவங்க ஏற்றுக்கிட்டு தன்னுடைய பேரண்ட்ஸ் வழியிலேயே வந்து இந்த இசைக்கு அவங்க பெரிய தொண்டாட்டிட்டு வர்றாங்கன்னு சொல்லணும்.
ஆமாம்
பணன்றது செகண்டரி, ஆனால் அதை செய்யணும் இல்லையா, அங்கே போயிட்டு செஞ்சுட்டு வராங்க.
ஆமாம் ஆமாம்
உங்கள் ரெண்டு பேரையும் நாங்கள் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. முதல்ல உங்களை பற்றி சொல்லுங்கள். இப்போ நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த மினசோட்டாவில் இருக்கீங்க. அதற்கு முன்னே இங்கே எங்கே பூர்வீகம் உங்களுக்கு தமிழ்நாட்டில்? அங்கே போயிட்டு இங்கேயே வீணையை கற்றுட்ருப்பீங்க. இங்கே தொடர்ந்து அந்த பணியை இங்கே செஞ்சுட்டு வரீங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
உங்களை பற்றி முதல்ல சொல்லுங்களேன்.
முதல்ல தமிழ் பாலம் நிகழ்ச்சியை உருவாக்கி இத்தனை பேரை சேர்த்து வைக்கிறீங்களே பாலமாக DD Tamil உக்கு நன்றி.
ம்.
ஏன்னா நம்மளை பெற்ற தாய் தமிழ், நம்ம வளர்ந்த நாடு இது. அந்த ழாங்கிற அந்த ஒரு ரகரம் இந்த பாஷையில் ஒண்டி தான் இருக்குது உலகத்துலேயே.
ழகரம். ஆமாம்.
இந்த உலகத்தில் நம்ம எங்கெங்கே போகிறதே அது ஒன்று கண்டுபிடிச்சிக்கிறோம். நம்மளோட சிறப்பு என்னங்கிறது இன்னும் நல்லா தெரிய வருது. அது நான் வளர்ந்தது முழுக்க முழுக்க சென்னை தான்.
ம்
எனக்கு பூர்வீகம் அப்படின்னா சென்னை. ஆனால் எங்கள் அப்பா அம்மாலாம் தஞ்சாவூர், அந்த மாதிரி வெளியிலேருந்து எல்லாமே அந்த அவங்க கொடுத்த தைரியம், அவங்க கொடுத்த ஊக்கம், அவங்க சேர்த்த வாத்தியார்கள் யார்கிட்ட போய் நம்மளை கொண்டு போய் சேர்க்குறாங்களோ அது ரொம்ப முக்கியமாக போயிடுறது. வாழ்க்கையை நடத்திட்டு போகிறது நம்ம இல்லை, வேற ஏதோ ஒரு சக்தி. அது அப்பா அம்மாவோட ஆசீர்வாதம்னு சொல்லலாம், குருமார்களோட ஆசீர்வாதம்னு சொல்லலாம், இல்லை உலகத்தை ஆள்ற ஒரு சக்தியின் ஆசீர்வாதம்னு சொல்லலாம். நான் வாழ்க்கையில் ஆரம்பித்த போது சின்ன குழந்தையா இருக்கிறதே இங்கே நிறைய மார்கழி கச்சேரிகள், எப்போவுமே கச்சேரிக்கு கூட்டின்னு போகிற பழக்கம் உண்டு. நமக்கு தான் சின்ன வயசில் நம்ம கலாச்சாரத்தில் அது ஒன்று இருக்கே, குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒன்று கற்றுக் கொடுத்துருவாங்க ஒரு கலையை.
ம் ம் ம்
ஸோ அந்த மாதிரி எனக்கு வீணை, பாட்டு இது எல்லாமே கற்றுக் கொடுத்தாங்க.
எனக்கு என்னவோ அந்த சங்கீதத்து மேலே பெரிய ஆர்வம். நான் படித்த பள்ளி ரோசரி மெட்ரிகுலேஷன், அங்கே டான்ஸ் கூட உண்டு எங்களுக்கு. ஸோ எனக்கு பரதநாட்டியமும் காமேஸ்வரம், சரோஜா காமேஸ்வரம் அவங்க கிளாஸ் நடக்கும். ரொம்ப ஆர்வம் உண்டு எனக்கு அதுலேயும். ஆனால் என்னவோ சங்கீதத்தில் இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல். இங்கே கல்வியிலேயே நம்ம ஸ்கூலில் இருக்கிறதே கல்விக்கு முன்னாடி குவாயர்லேயே படிச்சிருக்கேன். நான் குவாயரில் ஆல்டோ சிங்கர்.
ம் ம்
ஸோ அதனால் எனக்கு அந்த வெஸ்டர்ன் கிளாசிக்கல் மியூசிக்கும் கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு எக்ஸ்போஷர் இருந்தது. அப்புறம் மேலே போக போக இந்த குருமார்கள் டிசைட் பண்ணாங்க அரங்கேற்றம் பண்ணணும் அப்படின்ற ஒரு சமாச்சாரம். எங்கள் அப்பா வங்கி, ஸ்டேட் பேங்க் வங்கியில் இருந்ததுனால மாற்றலான ஒரு வேலை அவருக்கு. ஸோ இங்கே பெங்களூர், டெல்லி, பாம்பே இந்த மாதிரி நிறையா ஊரில் இருந்திருக்கேன். ஒன்று தெரிஞ்சுக்கிட்டேன், நம்ம வீட்டை விட்டுட்டு அப்படின்னா சென்னை தமிழ்நாடை விட்டுட்டு வேறு ஒரு மாநிலத்துக்கு செல்றது, அங்கே ஒரு பாஷை இருக்குது, அங்கே இருக்கிற சாப்பாடு வேறு. நார்த் இந்தியா போனால் சில பழக்க வழக்கங்கள்லாம் கூட ரொம்ப வித்தியாசம். அதை வந்து எங்கள் வீட்டில் என்ன ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட் கொடுத்தாங்கன்னா, அதை வந்து நம்மளாக்கிக்கணும் அப்படின்னு அவங்க சொன்னதில் இப்போ வெளிநாடு போகிறதேவும் அதே ஃபிலாசபி எனக்கு வந்துருச்சு.
அந்த அடாப்டேஷன்
ஆமாம், அந்த getting used to that place and adapting that culture. அப்படி செஞ்சால் நமக்கு தான் நல்லது.
நல்லது.
இன்னொரு பாஷை கிடைக்கும், இன்னும் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, அங்கே பழகிறது சௌரியமாக போயிடும், அங்கேருந்து நமக்கு நிறையா exchange, ideas exchange, cultural exchange கூட கிடைக்கும். இதெல்லாம் வந்து எங்கள் அப்பா அம்மா கொடுத்த ஒரு ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட்டு தான் எங்களுக்கு.
ஊக்கம்,
அந்த என்கரேஜ் பண்ணி எங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட்டை கற்றுக் கொடுத்து அதில் ப்ளஸ்ஸு தான் இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ சில பேர் என்ன நினைக்கலாம், ஐயோ புது இடத்துக்கு போனால் பயமாக இருக்குது, புது ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி நான் என்றைக்குமே நினச்சதில்லை. ஏன்னா எல்லாமே ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கணுன்ற மாதிரி தான் அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி தான் ஜாலியாக நான் கல்யாணம் ஆகிட்டு இங்கிலாந்து போனேன். சரி, கொஞ்ச நாளில் திருப்பி மயிலாப்பூர் வந்துருவோன்ற நம்பிக்கையில் தான் போனோம்.
நம்பிக்கை.
அப்புறம் சுவிட்சர்லாந்து போனார் ராஜசேகர், சரி அவரோட அங்கேயும் போனேன். ஆனால் இதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் என்னென்னா, நான் கம்ப்யூட்டர் இன்ஜினியர் ஆல்சோ.
ஓஹோ, you are not only musician, you computer engineer.
So I was always computer engineering 16 years பண்ணியிருக்கேன். PhD கூட பாதி பண்ணிட்டு இருந்தேன். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், நேச்சுரல் இன்டெலிஜென்ஸ் இல்லைன்னு ஆர்டிஃபிஷியலுக்கு தானே போனோம். அந்த காலத்தில் 30 வருஷம் முன்னாடி இவ்வளோ பெரிய சமாச்சாரம் கிடையாது AI. So அப்படி தான் நான் போனேன். ஒரு விளையாட்டாக இங்கே போகலாம், அப்புறம் திருப்பி சென்னை வந்துடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் போனேன் தவிர அங்கேயே செட்டில் ஆகிடுவோன்ற தாட் எனக்கு கிடையாது. பட் ஆனால் எனக்கு எங்கள் அப்பா அம்மா சின்ன வயசில் கொடுத்த அந்த ஓப்பன்னஸ், எங்கே போனாலும் ஏதாவது ஒன்று நமக்கு நடக்கும்னு, எங்கே போனாலும் எனக்கு விசிட்டிங் கார்டு மியூசிக் தான் சார்.
ஓ,
என்ன தான் கம்ப்யூட்டர் இன்ஜினியர் இருந்தாலும் நமக்கு தனித்தவம் கொடுக்கறது நம்ம தேசிய வாத்தியம் வீணை.
உங்களோட அடையாளம் இசை தான்.
ஆமாம், இசை தான் வீணை. தேசிய வாத்தியமாக போச்சே, அது கைக்கு வந்தப்புறம் அப்புறம் விட முடியாது. ஸோ எல்லாருக்கும் ஒரு க்யூரியாசிட்டி. சுவிட்சர்லாண்டில் இன்ஃபேக்ட் எனக்கு ஒரு பியானோ வாசிக்கிற ஒரு மியூசிக் டீச்சர் என் வீணை ஸ்டூடெண்ட்டாக சேர்ந்தாங்க.
ம்
அப்போது நமக்கு புரிஞ்சு போச்சு இதோட ரீச் எவ்வளோ தூரம். ஜெர்மன்லாம் தெரியாது எனக்கு அப்போ, கொஞ்சம் கொஞ்சம் கற்றுண்டேன் அப்புறம். பட் அவங்க வந்து ஒரு புரோக்கன் இங்கிலீஷ் தமிழ், நானும் ஒரு புரோக்கன் சுவிஸ் ஜெர்மன் பேசி அவங்களுக்கு வீணை சொல்லி கொடுத்தேன். ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருது, இந்த பாலம்ங்கிறது ராஜராஜ சோழன் காலத்துலேயே ஆரம்பிச்சிருச்சோ அவங்களே போட்டுட்டாங்களோ எல்லா ஊருக்கும் போய்.
ஆமாம், ம்
தமிழ்நாடுங்கிறது ஒரு புது சமாச்சாரம் இல்லை. என் பேரே எத்தனை ஊரில் நிர்மலான்ற பேர் இருக்குது.
ம்
இது சவுத் ஈஸ்ட் ஏஷியா ஃபுல்லாக நிர்மலான்னு பேர் இருக்குது.
ஓ அப்படிங்களா?
ஆமாம், இந்தோனேஷியா பாலியில் ஒரு ப்ரோக்ராம்க்காக போகிறது அப்போ தெரிஞ்சுட்டேன்.
ஓகே. வெரி இன்ட்ரெஸ்டிங்கு.
எனக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
ம்
நிர்மலாங்கிற பேர் ரொம்ப காமன் அங்கெல்லாம்.
ம்
ஸோ எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப நன்றி சொன்னேன். ஏன்னா அவர் ரொம்ப ஆசைப்பட்டு வச்ச பேர்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு என்ன தெரிய வந்ததுன்னா சார், கடைசியில் 16 இயர்ஸ் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் விட்டுட்டு இதுவே ஃபுல் டைமாக எடுத்துட்டேன். ஏன் எடுத்தேன்னா மினசோட்டாவில் அப்படி ஒரு வரவேற்பு, அப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு நம்ம சங்கீதத்தை பற்றி தெரியணும்னு. நான் ஒன்றும் பெருசாக ஒன்றுமே சாதிக்கலை சார். ஏன்னா MS Subbulakshmi அம்மா 1966 யூஎன்ல பாடிட்டாங்க.
யூஎன்லேயே பாடிட்டாங்க.
ஆமாம்.
ம்
ஸோ அந்த அந்த பெருமை அவங்க பெரியவங்க எல்லாருக்கும் தான் தெரியும். ரவிசங்கர் சார் உலகம் முழுசும் போயிட்டார்.
பாடிட்டார்.
ஒரு காலத்தில் நம்ம வீணை எடுத்துன்னு போகிறது எங்கள் ஏர்போர்ட்டில் கேட்பாங்க, சித்தாரான்னு முதல்ல கேட்பாங்க, இப்போ வீணையான்னு கேட்குறாங்க.
ஆ,
அது எவ்வளோ பெரிய சமாச்சாரம் அவங்களுக்கு.
அந்த அவேர்னஸ் வந்திருக்கு.
ஏர்போர்ட் ஸ்டாஃபுக்கு அவங்களுக்கு இது வீணைன்னு தெரிய வந்துருச்சுங்கிறது வந்து தான் என்னோட சின்ன சந்தோஷம். இந்த வாத்தியம் தெரிய வந்துருச்சுன்னு.
இல்லை, அது சின்ன சின்ன சந்தோஷம் இல்லை, அந்த ஒரு வேற்றுமை தெரியுறதே வந்து அந்த அவேர்னஸ் அவங்களுக்கு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டே அடையாளம் காண முடியுது.
கண்டிப்பாக
அதாவது சித்தாரான்னு கேட்டோம், இப்போ வீணன்னு கேட்குறான்னா அவங்களுக்கு தெரியுது அது.
கேட்குறாங்க, oh you are the veena lady அப்படின்வாங்க. ஸோ அது எனக்கு ஒரு பெருமை.
ம் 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 ம்
ஆனால் ரவிசங்கர் ஜி அவங்க வீட்டுக்கு போகிற புண்ணியம் எனக்கு அமைஞ்சிருக்கு. சின்னம்மா அப்படின்னு அவங்க ஒய்ஃப் சுகன்யா அம்மாக்கு ஒரு கச்சேரிக்கு வந்துட்டு சாண்டியாகோவில் அவங்க ப்ராக்டிஸ் பண்ண இடம் இதெல்லாம்.
ஒய்ஃப். ம்
ஸோ இதெல்லாம் சார், இந்த பாலங்கள்ங்கிற வார்த்தைக்கு எனக்கு நிறைய அர்த்தங்கள் இன்னைக்கு தெரியறது. சங்கீதம் தான் என்னோட பாலம், என்னோட எல்லாமே என் வாழ்க்கையில். இந்த குழந்தை வந்து இன்னைக்கு ஸ்ருதி வந்து இந்த சங்கீதத்தை வருவான்னு நான் கனவுல கூட நினைக்கல. இதோ எங்கள் வீட்டில் எல்லா ஆர்டிஸ்ட்டும் வருவாங்க போவாங்க, ப்ராக்டிஸ் நடக்கும். ஒரு ட்ராமா கம்பெனியில் சொல்லுவாங்கல்ல, இந்த ஒரு குடும்பமாக இருப்போம், எல்லா ஆர்டிஸ்டாக இருப்பாங்க அப்படின்னு, அந்த மாதிரி எங்கள் வீடு ஆயிடுச்சு.
ம் ஒரு குடும்பமாக. ம்
அதுக்கு ராஜசேகருக்கு நான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் நினச்சது இது ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியரை கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு நினச்சி பண்ணிட்டாரு.
கண்டிப்பாக.
இன்ஃபேக்ட் இங்கிலாந்தில் போய் இறங்குறது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது சார். என் பொட்டியை வந்து ஸ்னிஃபர் டாக்ஸ் செக் பண்ணாங்க, வீணை பொட்டியை.
ம்
நான் சொல்கிறது 1990 அந்த காலகட்டத்தில் பெரிய கள்ளி பொட்டி மாதிரி ஒரு பொட்டியில் தான் வீணை எடுத்துன்னு போவோம்.
ம் ம்
அப்போ என்னை கேட்டார், கல்யாணம் ஆகி எங்களுக்கு ஒரு வாரம் தான் ஆயிருந்தது, அவருக்கு முன்பின்ன தெரியாது. இந்த ஏம்மா நீ ஃப்ளூட்டு கற்றுக்கலான்னு கேட்டார். ஏன்னா அவர் ஆமாம் வாழ்க்கை முழுச இப்போ இந்த வாத்தியம் நம்ம வாழ்க்கையில் இருக்க போகிறது, எங்கே போனாலும் ஒரு பொட்டி அப்படிங்கிறது வந்து நான் வந்து எனக்கு அது ஒன்றும் பெருசாக தெரியல.
ஏன்னா சின்னது கேரி பண்ணுறீங்க.
ஏன்னா எனக்கு வாழ்க்கையில் வந்த முதல் அவருக்கு என் முதல் குழந்தை என் வீணா தான் சார்.
ஆனால் அந்த தர்ம சங்கடம் ஒவ்வொரு தடவை செக்கிங்.
என் பசங்களே அது என் பையன் சொல்லுவான், ஹோட்டல் ரூம் எங்கேயாவது போகிறோம் நாங்கள் வெக்கேஷன்னா கூட வீணை எடுத்துகிட்டு தான் போவேன், முதல்ல வீணை எங்கே சேஃபாக வைக்கணும்னு தான் நான் தேடுவேன்.
Very good.
அதனால் என் பையன் வந்து அது அக்கான்னு தான் கூப்பிடுவான். இத்தனைக்கும் அவன் தான் முதல் பையன். அண்ட் ஸ்ருதிக்கும் அது பழகிருச்சு. ஸோ நான் பண்ண பெரிய புண்ணியம் என் குடும்பம் முதல்ல.
ம்
எனக்கு நான் அமைந்த குடும்பம், நான் பிறந்த குடும்பம், என் குருகள், எனக்கு பிறந்த குழந்தைங்கள், இன்னைக்கு குடும்பமாக இருக்கிறது உலகம் முழுசும் என்னை தாங்குற இசை, என் ரசிகர்கள், என்னோட ஃப்ரெண்ட்ஸ்.
குருக்கள், தெய்வம், குழந்தைகள், இசை.
ஏன்னா ஒரு டூர் போயிட்டு வந்தால், நான் சின்ன வயசுலலாம் அங்கே அமெரிக்காலேயே டூர் பண்ணுறதே அங்கே எல்லாமே நம்ம தானே சார். பெருக்கி துடைக்கிறதுலேருந்து பாத்திரம் தேய்க்கிற வரைக்கும், மேடை ஏறுற வரைக்கும் நம்ம தான், கார் ஓட்டின்ட்டு நம்ம தான் கச்சேரிக்கு போனோம்.
கண்டிப்பாக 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 நம்ம தான்.
ஸோ அதுக்கு அவ்வளோ சப்போர்ட் கொடுத்த எல்லா நல் மனங்களுக்கும் இந்த தருணத்தில் நான் நன்றி தெரிவித்துக்கிறேன்.
கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப அருமையாக சொன்னீங்க. அதாவது இது வந்து தமிழ் பாலத்தில் ஒரு இசை பாலம் உங்களோடது.
ஆமாம்
அது இசை பயணம். ஆனால் அதுதான் உங்களுக்கு அடையாளம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்களுடைய அடையாளம்னா இசை தான். இசை மைனஸ் நிர்மலா ராஜசேகர்னா கம்ப்யூட்டர் இன்ஜினியர் தான், ஜீரோ இல்லை.
0 0. ஆமாம், அது மறந்துட்டேன் சார்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க. அதாவது குரு அருளே திருவருள் சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்,
மாதா பிதா குரு தெய்வம், இது நம்முடைய பாரம்பரியமாக நம்ம தான் அதை சொல்லி கொடுத்துருக்கோம்.
நம்ம கலாச்சாரம். ஆமாம் ஆமாம், கிடையாது கிடையாது.
வேறு எங்கேயுமே இந்த வரிகள் இல்லை. அது எல்லாமே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அந்த பிளெஸ்ஸிங்ஸ் இருந்தால் தான் வந்து என்ன திறமைகள் நமக்குள்ளே புதஞ்சிருந்தாலும் அதை எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இந்த பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கணும்.
ஆமாம் சார்,
அது இல்லைன்னா வெளியே வராது, தடைகள் வரும்.
ஆமாம் சார், ஆமாம்.
அது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது தமிழ் பாலம் நேயர்கள் பார்த்துட்ருக்காங்க. இந்த மாதிரி உங்களுடைய அந்த பேசும்பொழுது அவங்களுக்குள்ள ஒரு ஆர்வம் வரும், நம்ம கூட இது மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்றது.
அதுதான் என்னோட நோக்கம் சார். அந்த மாதிரி 2 பேர் இன்ஸ்பயர் ஆனால் நம்ம ஜீவன் எடுத்ததுக்கு ஒரு பிரயோஜனம் வந்துருச்சு.
கண்டிப்பாக. இல்லை, நீங்கள் சொல்கிறது ஒரு விஷயம் எனக்கு புரியுது. ஏன்னா உங்கள் வீட்டில் 4 பேர் இல்லை, பல ஆயிரம் பேர் இருக்காங்க.
5 பேர். ஆமாம், குடும்பமே வீணையை சேர்த்து.
ஏன்னா உலகம் முழுவதும் உங்களுக்கு பல வீணை சேர்த்து 5, அப்போ இன்னும் நிறைய ஆயிரக்கணக்கான பேர் உங்கள் கூட இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், 5. ஆமாம் ஆமாம் சார்,
ஒரு பெரிய ஃபேமிலி இது, இசை குடும்பம் இல்லையா? ரொம்ப மகிழ்ச்சி மேடம். இப்போ உங்கள் டாக்டர்கிட்ட பேசுவோம். அம்மா ஸ்ருதி, இப்போ அம்மா வந்து ஒரு பெரிய கம்போசர், ஒரு சிங்கர், அதாவது வோக்கலிஸ்ட், ஒரு வீணையில் கை தேர்ந்த ஒரு வித்வான். அவங்க வந்து பல அமைப்புகளில் வந்து வேர்ல்டில் அந்த கிராமி அமைப்பில் இருக்கீங்க இல்லையா, அதிலும் கூட அவங்க இருக்காங்க. இவ்வளோ பெரிய புகழ்பெற்ற அவங்க அம்மா அப்படின்னும் போது உங்களுக்கு எப்படி இருக்குது?
<laughs> எனக்கு ரொம்ப, எப்படி சொல்கிறது, எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. எனக்கு அம்மா மேலே எல்லாம் இருக்குது எனக்கு. சி, அம்மா என்னோட குரு, முதல்ல என்னோட குரு, பட் ஆல்சோ என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் நான் சொல்லுவேன்.
குரு.
சொல்லலாமா? அதை
ம் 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 ம்
கரெக்ட். கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப க்ளோஸ், அந்த கனெக்ஷன் இருக்குது எனக்கு சம்ஹாவ் அம்மா.
ம் ம்
ஸோ ஏன் அது ரொம்ப முக்கியம்? ஏன்னா when I started இசையில் என்னோட வேலை, I was starting to work, அம்மா என்கரேஜ் தான் பண்ணுவார்.
ம்.
ஒரு குரு மாதிரி கரெக்ஷன் மாதிரி கொடுக்கல ஆக்சுவலி. லைக் என்னோட காம்போசிஷன்ஸில் மேபி எனக்கு கொஞ்சம் முதல் ஐடியாஸ் கொஞ்சம் சிம்பிள் தான் இருந்தது ப்ராபப்ளி, பட் அம்மா என்கரேஜ் பண்ணிட்டார் அதை. ஸோ அது எனக்கு ரொம்ப, எனக்கு பாக்கியம் அது. <laughs>
இப்போ நீங்கள் பிறந்ததே அங்கே தான், யூஎஸில் தான் பிறந்திருக்கீங்க.
மினசோட்டாவில் தான். ஆமாம், யூஎஸில் படிச்சிருக்கேன், இங்கிலாந்தில் படிச்சிருக்கேன்.
அப்புறம் படித்தது இங்கிலாந்தில் படிச்சிருக்கீங்க,
ஆமாம்,
பல இசையில் தான் முழுமையாகவே உங்களை ஈடுபடுத்திட்டு இருக்கீங்க. அந்த ராயல் மியூசிக் இந்த அமைப்பில் படிச்சிருக்கீங்க. இன்னும் தொடர்ந்து அதில் ஆராய்ச்சிகளை செஞ்சிட்ருக்கீங்க. நிறைய பீசஸ் கம்போஸ் பண்ணியிருக்கீங்க, மோர் தென் 100 பீசஸ் நீங்களே வந்து தனியாக ஒரு இண்டிபெண்ட்டாக பண்ணியிருக்கீங்க. உங்கள் பீசஸ் கூட நிறைய இதில் பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டோம். இப்போது நீங்கள் அங்கே இங்கேருந்து போன குழந்தைகள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கல்ச்சர் அது ஒரு புதுமையாக இருக்கும். ஏன்னா ஆனால் நீங்கள் அங்கேயே பிறந்ததுனால உங்களுக்கு அது இங்கே இருக்க வித்தியாசம் தெரியாது. அதுலேருந்து போகாமல் இதில் எப்படி உங்களுக்கு அந்த நாட்டம் வந்தது?
எனக்கு முதல் மொழி கர்நாடக சங்கீதம் தான் நான் சொல்லிடுவேன்.
Very good.
அடுத்தது எனக்கு மேற்கத்திய இசை பற்றி ஸ்கூலில் ஆக்சுவலி அந்த எக்ஸ்போஜர் வந்தது. ஆல்சோ அம்மா சுற்றி ரொம்ப மியூசிஷியன்ஸ் இருந்தது. ஸோ வீட்டில் கர்நாடக சங்கீதம் இருந்தது. பட் ஆல்சோ அம்மாவோட கொலாபரேட்டர்ஸ் செல்லோ வாசிப்பார், இல்லை கிளேர்னட் வாசிப்பார், இல்லை டபுள் பேஸ் வாசிப்பார், சைனீஸ் பீப்பா வாசிப்பார்.
ம்
ஸோ இந்த எல்லாரும் சேர்ந்து அம்மாவோட ரிஹர்சல் ஸ்பேஸில் ப்ராக்டிஸ் பண்ணுவார்.
ம் ம்
ஸோ எனக்கு அப்படி தான் எனக்கு கிளாரினட் பற்றி கேள்விப்பட்டது. கிளாரினட் என்னது அப்படி தான் எனக்கு அந்த எக்ஸ்போஜர் வந்தது. அப்புறம் அந்த மியூசிஷியன்ஸ்க்கு எனக்கிட்ட அந்த நோட்டேஷன் சாஃப்ட்வேர் கொடுத்தார், இந்த வெஸ்டர்ன் நோட்டேஷன் எப்படி யூஸ் பண்ணலாம் அது.
ம்
ஸோ ஒரு வழி அம்மாலேருந்து எனக்கு எல்லாம் கிடச்சிருக்கு.
ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிருக்கு.
ஆமாம்.
ம்
ஆல்சோ என்னோடய ஸ்கூலில் எனக்கு ரெண்டு மூணு பேரை ரொம்ப ரெண்டு மூணு வாத்தியார் ஸ்கூலில் ரொம்ப ஹெல்ப் கொடுத்துருக்காரு. ஸோ ஒரு வாட்டி எனக்கு அந்த ஸ்கூல் குவயரில் நான் ஜாயின் பண்ணிவிட்டு நான் நினச்சேன் நம்ம கர்நாடக சங்கீதம் மாதிரி தான் இருக்கும். ஸோ நான் அங்கே கமக்கம் வச்சுட்டு நான் பாடினேன் <laughs> குவயர் கிளாஸில்.
ம்
அப்போது என்னோட குவயர் டைரக்டர் இது ஆறாம் கிளாஸில், என்னோட சிக்ஸ்த்தில் என்னோட குவயர் டைரக்டர் அப்போது ஸ்கூலுக்கு அப்புறம் அவளோட வாலண்டியர் டைம் வச்சுட்டு எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் கொடுத்துருக்கார் வெஸ்டர்னில்.
ம் சிக்ஸ்த்தில் வெஸ்டர்னில்
அண்ட் என்னோட வாய்ஸ் எனக்கு அந்த நாள்லேருந்து தான் எனக்கு தெரிஞ்ச வந்தது. எனக்கு என்னோட வாய்ஸ் மேலே போகும், ஹை பிச் பண்ண முடியும், அதிதார ஸ்டைலில் பாட முடியும்.
பிச்சை ஹை பிச். ம் ம் ம்
அது எனக்கு தெரியல முன்னாடி. ஸோ அவ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணி இந்த ஒரு புது உலகம் எனக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்தார்.
ஓப்பன் பண்ணார்.
ஆமாம்,
ஸோ அப்போ தான் உங்களுக்கு தெரியும், அதான் நம்மளால் வெஸ்டர்ன் நோட்ஸை பார்க்க முடியும், பாட முடியும், உச்சஸ்தலம் மேலே போய் பாட முடியும்.
அந்த ரெண்டுமே பாட முடியும். ஆமாம், அந்த மேலே பிச்சில் பாட முடியும்.
ம்
அவ தான் அந்த கான்ஃபிடென்ஸ் கொடுத்தார்.
அதான் கண்டுபிடிச்சிருக்காரு உங்ககிட்ட இருக்கிற டேலண்ட்டை.
அந்த ஆமாம். ஸோ ஆக்சுவலி எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்க, ஒரு எக்ஸசைஸ் பண்ணிட்டு மேலே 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 சுற்றி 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 இன்னும் போகிறது எனக்கு அந்த ஒரு சீலிங் இல்லை.
இல்லை, இன்ஃபினிட்டாக போயிருக்கு.
ஸோ அது தெரியல. பட் அந்த கான்ஃபிடன்ஸ் தான் அந்த வாத்தியார் தான் கொடுத்தார்.
அதனால தான் அவங்க அம்மா உங்களுக்கு பேரே ஸ்ருதின்னு வச்சுக்கிறாங்க.
ஆக்சுவலி என்னோட அண்ணா தான் என்னோட பேர் சூஸ் பண்ணியிருக்காரு.
ஆ ம்
ஆமாம், இவ பிறக்கிறத என்ன பண்ணோம் சார், கடவுள் அந்த சுவாமி ரூமில் ஒரு 4 பேர் எல்லாரும் சொன்ன நேம்ஸ், 4 நேம், ராகா, ஸ்ருதி, ஏதோ ஏதோ பேர்லாம் இருந்தது.
ஆ ம் ம்
என் பையன் 5 வயசு, அவன் பெரியவன் இவளோட. ஸோ இவன் தான் அதை படித்து பார்த்துட்டு ஸ்ருதி அப்படின்னா எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது.
அப்பயே முடிவாயிடுச்சு ஸ்ருதி.
இவ பாடுவா, அதெல்லாம் யாருக்கு தெரியும்? அது மாத்திரம் இல்லை, கண்டிப்பாக சார்.
தெரியல, அதெல்லாம் இறைவனுடைய அது ஒரு ஏதோ ஒரு சக்தி. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பெயரே வந்து இறைவனாக கொடுத்துருக்காரு.
ஆமாம்,
ஸ்ருதி உச்சஸ்தலத்தில் பாட முடியும் வெஸ்டர்னையும் அப்படின்றது.
முடியும் அப்படின்னுட்டு.
ஏன்னா ஒரு கிளாசிக்கல் ஃபேமிலியில் பிறந்துட்டு இந்தியன் கிளாசிக் தான் பேசிக்காக போவாங்க.
ஆமாம்,
அதில் தான் ஒரு வயலினில் இல்லை வீணை அல்லது வேறு ஃப்ளோட்டு அந்த மாதிரி தான் போவாங்க. பட்டு அந்த வெஸ்டர்னில் போயிட்டுறது அங்கே இருக்கிற ஒரு குரு அவர் அதை கண்டுபிடிக்கிறதுன்றதான் வந்து இதெல்லாம் எழுதப்பட்ட விஷயங்கள்.
உன்னால் இதுவும் முடியும் அப்படின்னு.
அதெல்லாம் டிவைன் பிளான் தான் அதெல்லாம். நேயர்களே, இதுவரையில் தமிழ் பாலம் நிகழ்ச்சியில் வீணை வித்வான், பாடகர், கம்போசர் என்று சொல்லிகிட்டே போகலாம். அது மட்டுமல்ல, அவருடைய மகள் ஸ்ருதி அவங்களும் வந்து ஒரு கம்போசர், ஒரு வெஸ்டர்ன் இந்தியன் கிளாசிக்கல் மிக்ஸ் பண்ணி அதில் பல விஷயங்களை ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் பீசஸை வந்து இன்றைக்கி கம்போஸ் பண்ணியிருக்காங்க. அது ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் அவருடைய அதை புத்தகமாக கொண்டு வருகின்ற அந்த முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களை நம்ம வாழ்த்துவோம். தொடர்ந்து அவங்க சொன்ன பல விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எவ்வளோ இசை மிக முக்கியமானது, அதிலும் தமிழ் எவ்வளோ மிக முக்கியமானு சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில் நீங்களும் பங்கு பெறணும். உலக நாடுகள் நாங்களும் பல சாதனை செஞ்சிட்ருக்கோம், நாங்கள் இங்கே தமிழை வளர்த்து கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் இந்த ஸ்க்ரீனில் வர இந்த மின்னஞ்சலுக்கு உங்களுடைய பதிவுகளையும் உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் அனுப்பலாம். அது நாங்கள் இந்த தமிழ் பாலம் நிகழ்ச்சி மூலம் அதை நாங்கள் எடிட் செய்து ஒளிபரப்புவதற்கு தயாராக இருக்கின்றோம். மீண்டும் ஒரு தமிழ் பாலம் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.